Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் ராகி மாவு வச்சு ஹெல்த்தியான ragicake எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக நல்லா டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ கேக் செய்கிறதுக்கு ட்ரையான ஒரு பெரிய மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு இதில் ரெண்டு முட்டை உடச்சி போட்டுக்கலாம். இப்போ இது கூடவே முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது நீங்கள் வெள்ளை சர்க்கரை பயன்படுத்தியும் செய்யலாம். நான் அளவு எல்லாமே கால் லிட்டர் அளவுடைய கப்பில் சொல்லியிருக்கேன். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் போட்டுட்டு கூடவே ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர் சேர்த்துக்கோங்க. கொக்கோ பவுடர் இல்லைன்னா ஏதாவது ஒரு சாக்லேட் ஃப்ளேவர் பிஸ்கெட்டை அரைச்சிட்டு ஒரு கால் கப் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கால் கப் அளவுக்கு வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு மூணு நிமிஷம் அரைச்சிட்டு இந்த மாதிரி ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் ஒரு ஜல்லடை வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு போட்டுக்கலாம். வெறும் ராகி மாவை மட்டும் பயன்படுத்தி தான் நம்ம இந்த கேக்கை செய்ய போகிறோம். ஒரு கப் அளவுக்கு மாவு போட்டுட்டு இதை நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். மாவை நல்லா சலிச்சுட்டு இதில் இப்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் வந்து போட்டுக்கலாம். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். பேக்கிங் சோடா பேக்கிங் பவுடர் இல்லைன்னா நீங்கள் வந்து ஈனோ பாக்கெட் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு பாக்கெட் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து ஸ்மூத்தாக வர அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விடும்போது இந்த மாதிரி ஒரே பக்கமாக கலந்து விட்டுக்கோங்க. மாற்றி மாற்றி கலக்காமல் இந்த மாதிரி ஒரே பக்கமாக கலந்து விட்டுக்கோங்க. கட்டி இல்லாமல் ஸ்மூத்தாக வரணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ இது கூட வந்து ஒரு கால் கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். பால் காய்ச்சி ஆற வச்ச பாலாக சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பால் வந்து மாவோட நல்லா சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா மாவை எடுத்து நீங்கள் விட்டு பார்த்தீங்கன்னா ரிப்பன் கன்சிஸ்டன்சியில் விழுகணும். இதுதான் பதம். இப்போ நம்ம கேக்கை வேக வைக்கிறதுக்கு வீட்டில் அடிசமமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டு நல்லா தடவி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதில் உள்ளே வந்து ஒரு பட்டர் பேப்பரை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுட்டு, பட்டர் பேப்பர் இல்லை அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக ராகி மாவே தூவி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம கலந்து வச்சுருக்க கேக் மாவை உள்ளே சேர்த்துடலாம். நீங்கள் எடுக்கக்கூடிய பாத்திரத்தை பொறுத்து கேக் வேகிற டைம் வந்து கூட்டி குறைச்சா ஆகும். கொஞ்சம் அகலமான பாத்திரமாக எடுத்திங்கன்னா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆகும். இந்த மாதிரி கொஞ்சம் ஒடுக்கமான பாத்திரம்னா ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஆகும். இப்போ இதை நல்லா ஒரு தடவை தட்டி கொடுத்துட்டு கேக்கை வேக வைக்கிறதுக்கு முன்னாடி நல்ல ஒரு அடிகனமான குக்கரோ இல்லை ஒரு கடாயையோ ஒரு ஸ்டாண்டு போட்டு மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் குறைவான தீயில சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா குக்கர் நல்லா சூடானதுக்கப்புறமா கேக் பாத்திரத்தை உள்ளே வச்சுட்டு குக்கரோட மூடியில் விசில் கேஸ்கட்டை எடுத்துகிட்டு மூடிடுங்க. கடாயினா அதுக்கேற்ற மாதிரி காற்று போகாத மாதிரி ஒரு மூடி போட்டு மூடிடுங்க.
இப்போ இதை வந்து குறைவான தீயில நாற்பத்தஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு முப்பது நிமிஷத்துக்கு அப்புறமா நான் திறக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக நட்ஸ் வந்து பொடியாக கட் பண்ண நட்ஸை மேலே நல்லா தூவி விட்டுறலாம். இப்போ பார்க்கும்போது கொஞ்சம் அழகாக இருக்கும். தூவி விட்டுட்டு மறுபடியும் நம்ம இதை மூடி வச்சு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா திறக்கலாம். நீங்கள் கொஞ்சம் அகலமான பாத்திரம்னா முப்பது முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் ஒவ்வொரு டைம் செக் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும் கேக் வெந்துருச்சா இல்லையான்னு. இப்போ நான் நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா திறந்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு டூத் பிக்கோ இல்லை கத்தியோ உள்ளே விட்டு செக் பண்ணி பாருங்கள், மாவு ஒட்டாமல் வரணும். இப்போ நல்லா வெந்து வந்திருக்கு. இதை வெளியில் எடுத்து வச்சு ஒரு அரை மணி நேரம் நல்லா சூடு ஆற விட்டுறலாம். நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஓரத்தில் கத்தி வச்சு இந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க. இந்த மாதிரி சுற்றிலும் எடுத்து விட்டுட்டு கேக்கை வந்து நம்ம அப்படியே வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஓரத்தில் நல்லா எடுத்து விட்டுட்டு எடுத்தோம்னா ஒட்டாமல் பாத்திரத்துலேருந்து நல்லா பிரிஞ்சு வரும். இப்போ பாருங்கள், அப்படியே நம்ம பாத்திரத்தை கவுத்துட்டோம்னாலே கேக் வந்து அழகாக வந்துடும். இப்போ மேலே இருக்க பட்டர் பேப்பரை நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம அப்படியே ஒரு தட்டில் வச்சுட்டு கட் பண்ணலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக நல்லா டேஸ்டியாக சாஃப்டான ஹெல்த்தியான ராகி மாவு கேக் வந்து ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக குழந்தைங்க கேக் கேட்டாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த கேக் ரெசிப்பியை இந்த அளவுகள் மாறாமல் இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.